ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைப்பூ சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. முருங்கைப்பூவில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்ன வெங்காயம் சொல்லவே வேண்டாம், இதுலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. உடல் சூட்டை போக்கி உடலை எப்போதுமே குளிர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் உதவுதுங்க. வயிற்றில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் கிருமிகளை அழித்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயிறை எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. தாது வளத்தை பெருக்கி நரம்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடியது சின்ன வெங்காயம். அதே மாதிரி உள் மூலம் வெளி மூலத்துக்கு நல்ல சிறந்த மருந்தாக இந்த சின்ன வெங்காயம் பயன்படுதுங்க. வலி, அரிப்பு, இரத்த கசிவு எல்லாமே படிப்படியாக வந்து குறையுங்க. சின்ன வெங்காயம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு நிறைய நன்மைகள் தரக்கூடியதுங்க. பழைய சாதத்தோடு சின்ன வெங்காயத்தை சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் எப்போதுமே குளிர்ச்சியாகவும் உடம்பு நல்லா வலுவும் பெறுங்க. இப்போல்லாம் வெயில் அதிகமாக இருக்கனால பழைய சாதம் முடிஞ்ச அளவு வந்து நைட்டு வந்து சாதம் வடித்து நல்லா தண்ணி வச்சு ஊற வச்சுருங்க. அப்புறமா காலையில் வந்து பழைய சாதம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. வெயில் வந்து ரொம்ப தாக்கம் நம்மளை, வெயிலோட தாக்கம் நம்மளை உடம்பை வந்து தாக்காத மாதிரி வந்து பாதுகாத்துக்கணும். இந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு சிறுநீர் சம்மந்தமான எந்த நோயுமே வந்து உங்களுக்கு வராது. அடுத்து முருங்கை பூவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க இந்த முருங்கை பூவில். இதை நெய் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நெய்யில் வதக்கிக்கோங்க. நெய்யில் வதக்குனதுக்கப்புறம் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து சக்தியும் கொடுக்கக்கூடியது முருங்கை பூவுங்க. அதே மாதிரி பாலில் இந்த முருங்கை பூவை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் ஒரு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த பாலை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடல் நல்லா ஸ்ட்ராங்காகும், ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பெருகும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். நல்ல ஒரு விரைப்புத்தன்மை கொடுத்து தாம்பத்திய உறவில் நல்லா ஈடுபடுறதுக்கு உடல் பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைப்பூவுங்க. முருங்கைப்பூவும் ரொம்பவே நல்லது, சின்ன வெங்காயமும் நல்லது. ஆண்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் இந்த ரெண்டுமே வந்து தரக்கூடியதுங்க. ட்ரை பண்ணிப்பாங்க. அந்த வெயில்னால சூடு அதிகமாக இருக்கிறவங்களுமே வந்து உடம்பு வந்து சூடு அதிகமாக இருந்தாலுமே வந்து இது அந்த சூட்டையும் குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த சின்ன வெங்காயத்துக்கும் முருங்கைப்பூவுக்கும் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.